சாத்தப்புத்தூர் கிராமத்தில் இருக்கோம். அழகான ஒரு ஊர். அரச மரம், முன்னாலே நம்மளுக்கு வேப்ப மரங்க. மாரியம்மன் கோவிலுங்க. மாரியம்மன் கோவில்
சாத்தப்புத்தூருங்க. சாத்தப்புத்தூர் கிராமம் சாலை. நீங்கள் நிறையா பேர் நீங்கள் சாத்தப்புத்தூர் கிராமத்துலேருந்து இந்த வீடியோவை பார்த்துட்டு இருப்பீங்க. மறக்காமல் இந்த வீடியோவை ஷேர் பண்ணுங்கள். இங்கேயும் வந்து பார்த்திங்கன்னா என்ட்ரன்ஸ்லேயே குளங்க, அழகான குளம். சாத்தப்புத்தூருடைய கிராமத்துடைய வீடியோ பாருங்கள். அரசு ஒன்றிய தொடக்கப்பள்ளி இந்த மூளை என்ட்ரன்ஸ்லேயே இருக்குது. அதுக்கடுத்து அப்படியே நேராக நம்ம பாவந்தூர் செல்லும் சாலை தாங்க. சாத்தப்புத்தூர் கிராமத்துலேருந்து யாராவது இந்த வீடியோ பார்த்துட்டு இருந்தீங்கன்னா மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள்.